நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். உலக புகழ்பெற்ற ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூவராகசாமி கோவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா முழக்கமிட்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அடுத்த ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூவராக சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி சொர்க்கவாசல் திறப்பு நடந்தது. விழாவையொட்டி அதிகாலையில் மூலவர் பெருமானுக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் தீபாராதனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து கோவில் உள்பிரகார உலா நடந்து காலை 7 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு உற்சவமூர்த்தி யஞ்ஞவராகன் பூதேவி ஸ்ரீதேவியோடு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் சுவாமி வீதி உலா நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விழாவில் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். செயல் அலுவலர் மதனா மற்றும் முக்கிய பிரமுகர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக முருகானந்தம்.